என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எம்பெருமானையும் பிரார்த்தித்து கருட பகவானையும் பிரார்த்தித்து ஆசீர்வாதம். இன்றைக்கு கருட பஞ்சமி. எங்கே பக்கத்தில் கருடன் சன்னதி இருக்கோ அங்கே போய் நெய் தீபம் ஏற்றுங்க. கண் சம்மந்தப்பட்ட நோய், வேறு ஏதாவது சரீரத்தில் பாதிப்பு எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அது பண்ணுங்க. விஷ்ணு சஹஸ்ரநாம தொடர்ச்சியை பார்ப்போம். ருத்ரோ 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 பகுசிரோ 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 பப் பப்ருர் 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 ருத்ரோ பகிசிரோ பப்ருர் ருத்ரோ பகிசிரோ பப்ருர் ருத்ரோ பகிசிரோ பப்ருர் விஸ்வயோனி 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 புனர்விஸ்வயோனி சுசிஸ்ரவः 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 விஸ்வயோனி சுசிஸ்ரவः விஸ்வயோனி சுசிஸ்ரவः ருத்ரோ பகிசுரோ வப்ருர் விஸ்வயோனி புனர்சுசிஸ்ரவः ருத்ரோ பகிசுரோ வப்ருர் விஸ்வயோனி சுசிஸ்ரவः ருத்ரோ பகிசுரோ வப்ருர் விஸ்வயோனி சுசிஸ்ரவः அமிர்த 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 சாஸ்வத சாஸ்வத ஸ்தானுர் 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 அமிர்த சாஸ்வதஸ்தானுர் அமிர்த சாஸ்வதஸ்தானுர் அமிர்த சாஸ்வதஸ்தானுர் வராரோகோ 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 மகாதபக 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 வராரோகோ மகாதபக வராரோகோ மகாதபக வராரோகோ மகாதபக ருத்ரோ பகிசிரோ பப்ரோர் விஸ்வயோனி சுசைத்ரவः அமிர்தசாஸ்வதஸ்தானுர் வராரோகோ மகாதபக ருத்ரோ பகிசிரோ பப்ரோர் விஸ்வயோனி சுசைத்ரவः அமிர்தசாஸ்வதஸ்தானுர் வராரோகோ மகாதபக ருத்ரோ பகிசிரோ பப்ரோர் விஸ்வயோனி சுசைத்ரவः அமிர்தசாஸ்வதத்தானுர் வராரோகோ மகாதபாக. இது மாதிரி இன்றைய இதை 4 லைனில் 3 3 வாட்டி சொல்லிவிட்டு முதல்லேருந்து சொல்லணும் டெய்லி. நான் சொல்லிகிட்டே இருக்கேன். யாரும் எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணிங்க என்னன்னு தெரியல. பண்ணுறவா பண்ணியிருக்கோம் சொல்லியிருக்கோம், யாரும் சொல்லலாம். யாரும் இதுலேயும் வீடியோலேயும் போடுறதில்ல. நம்ம பார்க்குறதுக்கே ஒரு இது இல்லாமல் இருக்குது. எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணின்னு இருக்கா, எவ்வளோ பேர் சொல்லின்னு இருக்கா அப்படின்றதே தெரில. லைக் பண்ணி கமெண்ட் பண்ணலாம். ஏதோ 1 2 தான் வருது. அது ஒரு ருட்டீனாக தெரிஞ்சவ தான் பண்ணியிருக்கேன். உங்களை எல்லாரையும் நான் இருக்கரம் கூப்பி பிரார்த்திக்கிறேன். இந்த நாம பலத்தை விடாதீங்கோ. நாம பலமே ஜீவன் முக்தி. அப்பேற்பட்ட உன்னதமான நாமத்தை நாம் தொடர்ந்து சொல்லுவோம், தொடர்ந்து கேட்போம் என்று பிரார்த்தித்து ராமானுஜன் திவ்ய திருவடிகளே சரணம்.